Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடற்பயிற்சி செய்யும் போது எலுமிச்சை ஜூஸ் குடித்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மனித உயிர்கள் எப்படி உலகில் தோன்றியதோ அந்த மனித உயிர்களை காப்பாற்ற பழங்களும் காய்கறிகளும் தோற்றுவிக்கப்பட்டன. அப்படி மனிதர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு அற்புதமான பழம்தான் இந்த எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். குறிப்பாக உடலை தாக்கும் நோய்களின் அளவு குறையும். அதிலும் இந்த எலுமிச்சை ஜூஸை உடற்பயிற்சி செய்யும் போது குடித்து வந்தால் மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் எலுமிச்சை ஜூஸை எப்போது குடித்தா நல்லது, மேலும் அப்படி குடிக்கிறதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். எலுமிச்சை ஜூஸை ஒருவர் தினமும் குடித்து வந்தால் அதிலுள்ள toxin ஐ வெளியேற்றும் பண்பினால் செரிமான மண்டலம் மற்றும் இரத்தம் சுத்தம் செய்யப்படும். எலுமிச்சையில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் உள்ளது. இது உடலுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்கி உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளை வலுவாக்கும். எலுமிச்சை ஜூஸை காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்தால் புற்றுநோய், இரத்த அழுத்தம், சிறுநீரக பாதை பிரச்சனைகளிலிருந்து முற்றிலுமாக விடுபட முடியும். எலுமிச்சை சாற்றினை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடித்தால் உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ஜிம்மில் கடுமையான உடற்பயிற்சி மேற்கொள்ளும் போது திசுக்கள், தசைகள் மற்றும் உறுப்புகள் அத்தியாவசியமான நீர்மத்தை உடலிலிருந்து வியர்வை மூலமாக வெளியேற்றும். ஆகவே உடற்பயிற்சி செய்து முடித்த பின் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை குடிப்பதால் உடலுக்கு தேவையான நீர்ச்சத்துக்கள் கிடைத்து உடல் புத்துணர்ச்சி அடையும். எலுமிச்சையானது உடலை புத்துணர்ச்சியுடன் வைப்பதோடு மட்டுமில்லாமல் பல நன்மைகளையும் அளிக்கிறது. உடற்பயிற்சிகள் உடலின் அசிட்டிக் அளவை அதிகரிக்கும். இதை உணவுகள் மூலமாக நிலைப்படுத்தாவிட்டால் அது உடல் எலும்புகளிலிருந்து கால்சியத்தையும் தசைகளிலிருந்து நைட்ரஜனையும் பயன்படுத்த ஆரம்பிக்கும். ஆனால் எலுமிச்சை ஜூஸை குடிக்கும்போது இந்த பிரச்சனை தடுக்கப்படும். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.